இன்றைக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைன்னு சொன்னால் ரொம்ப விசேஷமானது. அதே போல் அதோடு சேர்ந்து நாக பஞ்சமி கருட பஞ்சமின்னு சொல்லக்கூடிய விரத நாளாக, வழிபாட்டு நாளாக இந்த நாள் இருக்கிறது. இதில் இந்த நாக சதுர்த்தின்னு சொல்கிறது நிறைய பேருக்கு தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. அந்த நாளில் புத்துக்கு போகணும், புத்தில் போய் பால் விடணும், அங்கே வந்து வழிபாடெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நாக பஞ்சமியும் கூட சரி நாக வழிபாடு செய்யக்கூடிய நாள்னு தெரியும். கருட பஞ்சமின்னா என்ன அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து இப்பயும் கூட தெரியல. ஏன்னா வந்து கேட்குறாங்க கருட பஞ்சமின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு விரத நாளாக, ஒரு நோன்பு போன்ற வழிபாட்டு நாளாக நிறைய குடும்பங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு இந்த கருட பஞ்சமினா என்ன அப்படின்னு தெரியும். அடுத்து வந்து வரலட்சுமி விரதம் வரும் இந்த ஆடி மாதத்தில் பௌர்ணமி அப்போ. அந்த நாள் எப்படி வழிபாடு செய்கிறார்களோ அதுபோல் அதற்கு முன்மாதிரியாக ஒரு வழிபாடு வந்து இந்த கருட பஞ்சமியில் செய்வாங்க. கருட பஞ்சமின்னு சொல்கிறது ஒரு விரத நாள், ஒரு வழிபாட்டு நாள், நோன்பு நாள் போன்ற அளவிற்கு அது பலன் தரக்கூடியது. அது நிறைய குடும்பங்களில் அதற்கான பழக்கம் இருக்கும். அப்படி பழக்கம் இல்லாதவர்களுக்கும் கூட இந்த நாளினுடைய மகத்துவம் தெரியணும், நீங்களும் இந்த நாளின் பலனை பெறணும் அப்படின்றதுக்காக நம்ம அதை பற்றி இப்போ சொல்ல போகிறோம். அதாவது கருடன் அப்படின்னு சொன்னால் நமக்கு உடனே நினைவுக்கு வர்றது என்னன்னு சொன்னால், அவர் வந்து விஷ்ணு பெருமாளுடைய வாகனமாக இருக்கார். அதனால் அந்த கருட உற்சவம், கருட சேவைன்னு சொல்லக்கூடியதெல்லாம் பெருமாள் கோயில்களில் நடக்கும். நிறைய பெருமாள் கோயிலில் நடக்கும், விசேஷமாக திருப்பதியில் நடக்கும். இதற்குன்னே திருப்பதிக்கு வந்து காத்திருந்து எப்போ நடக்குதுன்னு சொல்லி நிறைய பேர் போயிட்டு நம்ம அந்த நாளில் கலந்து கொள்வோம். அது நேரடியாக ஒளிபரப்பு செய்யக்கூடியதெல்லாம் கண்டு களிப்போம், பார்த்து நம்ம வழிபாடு செய்வோம். அந்த கருடன் யார் அப்படின்னு கேட்டால் முதல்ல நினைவுக்கு வர்றது இந்த ஒரு அம்சம். அடுத்து அவர் வந்து பக்ஷிராஜன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். பட்சிகளுக்கெல்லாம் வந்து அவர் தான் ராஜா, அவர் தான் சீஃப், அவர் தான் வந்து முழுக்க முழுக்க அந்த பட்சிகள்னு சொன்னால் பறவை இனங்கள் இருக்கு இல்லையா, இதற்கான ஆதிபத்தியம் பெற்றவராக அந்த கருடாழ்வார் இருக்கார். அப்போ யாருக்கெல்லாம் அந்த பட்சிகள்னு சொல்லக்கூடிய பறவைகள் சம்பந்தமாக தோஷம் இருக்கிறதோ அவர்கள் எப்போதும் கருடனை வழிபடணும். அந்த பறவைகள் சம்பந்தமான தோஷம் போகும். பறவைகள் சம்பந்தமாக தோஷம் இருக்குமா, அது எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். எப்படின்னு கேட்கும்போது நம்ம இப்போ ராசி பலன் சொல்கிறோம், ஜாதகங்கள் பார்க்குறோம். இதில் நிறைய முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றது. அதில் ஒரு முறை பஞ்சபக்ஷி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரு ஒரு பட்சி இருக்கும். அந்த பட்சி வந்து எப்போதெல்லாம் வந்து பலமாக இருக்கிறதோ அப்போ நம்ம பலமாக இருப்போம். அந்த பட்சி வந்து எப்போது பலம் இல்லாமல் இருக்கிறதோ அப்போ நம்ம சோர்வாக இருப்போம். இதை வந்து நம்ம நடைமுறையில் பார்க்க முடியும். அந்த பட்சி சாஸ்திரம் பஞ்சபட்சி, பஞ்சனா 5 விதமான பட்சிகள் இருக்கிறது. இதை கொண்டு வந்து பலன் உரைக்கக்கூடிய முறை இருக்கிறது. அப்போ சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் அந்த பட்சி வந்து இப்போது இருக்கக்கூடிய காலத்தில் சாதகமாக இல்லையோ அவர்கள் கருடனை வழிபட்டு அந்த நாளில் அந்த காரியத்தை செய்யும்போது பலன் கிடைச்சிடும். இப்படி ஒன்று சொல்லலாம். அப்புறம் நடைமுறையில் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் அந்த பட்சி தோஷம் ஏற்படும் சொல்லி வீட்டில் பெரியவர்கள் சொல்லுவாங்க. பாட்டி இருந்தால் கட்டாயம் சொல்லுவாங்க. உதாரணமாக வந்து மாலை நேரத்தில் வந்து சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய நேரத்தில் வெளியில் குழந்தைய வச்சிட்டு இருக்காது, அந்த பிறந்த குழந்தை ஒரு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைய வந்து வெளியில் வச்சிட்டு இருக்கக்கூடாது, பட்சி தோஷம் ஏற்படும் சொல்லுவாங்க. அந்த குழந்தைகளுக்கு அணிவிக்கக்கூடிய ஆடைகளை வந்து நம்ம துவைத்து உலர்த்தி காயறதுக்காக போட்டிருந்தா சீக்கிரம் எடுத்துகிட்டு வந்துரு, அந்த சூரியன் வந்து சாய போகிறார், மாலை நேரம் வரப்போகுது, பட்சி தோஷம் பற்றும் அப்படின்னு பாட்டிலாம் சொல்லுவாங்க. அது நிறைய கிராமங்களில் கேட்போம். இப்பயும் கூட நகர்ப்புறங்களில் கூட பாட்டி இருந்தால் அதை சொல்ல நம்ம கேள்விப்படுவோம். அப்படியாக அந்த பட்சி தோஷம் இருந்து அந்த குழந்தைக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர்கள்லாம் கருடனை வழிபடலாம். இதெல்லாம் இந்த நாள் மட்டும் கிடையாது, எப்போதுமே செய்யலாம். இந்த நாளில் அந்த கருடனை விசேஷமாக வழிபடுவோம். வீட்லேயும் கூட அதுக்காகனே வழிபாட்டு முறைகள்லாம் இருந்து வழிபடக்கூடிய அம்சம் இருக்குது. கோயிலில் போய் கருடாழ்வாரை வழிபடக்கூடிய அம்சம் இருக்கிறது. அப்படி பட்சி தோஷம் போகிறதுக்கு கருடனை வழிபடணும். அடுத்து நாகதோஷம் இருந்து அது தீர்வதற்கும் கூட கருடனை வழிபடலாம். நாகதோஷங்களில் பல பிரிவுகள் இருக்கிறது. சில நாகதோஷங்கள் ஜாதகத்தில் இருந்ததுன்னு சொன்னால் நேரடியாக நாகங்களே வழிபடலாம். அதாவது புற்றுக்கு போயிட்டு பால் ஊற்றுறது அப்படி போட்ட விஷயங்களை செய்யலாம். புற்று இருக்கக்கூடிய கோயிலில் போய் வழிபடுறது அப்படின்றத நம்ம செய்யலாம். அந்த நாக பிரதிமைகளெல்லாம் வாங்கி பூஜை செய்து அதை வந்து தானம் கொடுக்கறது அப்படின்னு நம்ம செய்யலாம். இது போல் நிறைய வழிபாடுகள் இருக்கிறது. நிறைய ராகு கேது ஸ்தலங்களில் இந்த நாக வழிபாடுகள்லாம் செய்கிறத நம்ம பார்ப்போம், செய்கிறோம். சில தோஷங்களுக்கு அந்த நாகங்கள்கிட்ட போனால் தீர்வு கிடைக்காது. அப்போ கருட வழிபாடு செய்யணும் அப்படின்றது. அப்புறம் கருடன் அப்படின்னு சொன்னால் நம்ம ஆலயத்தில் போய் பெருமாளுக்கு நேர் எதிராக இருப்பார், பெரிய திருவடின்னு நம்ம சொல்லுவோம், அவரை வழிபடணும். எப்போதெல்லாம் ஆகாயத்தில் கருடன் வட்டம் இடுகிறதோ அப்போதெல்லாம் கருடனை பார்த்து வழிபடக்கூடிய பழக்கம் வந்து கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் இருந்தது. போன ஜென்ரேஷனில் இருந்து நம்ம அப்பா அம்மாலாம் செஞ்சாங்க, தாத்தா பாட்டிலாம் ரொம்ப விசேஷமாக செஞ்சாங்க. இதுக்காகவே இந்த நாளில் கருடனை வழிபட்டால் நல்லதுன்னு சொல்லி கருடன் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல நிறைய மக்கள் வந்து கூடி இருந்து ஆகாயத்தை பார்த்து ராஜா வந்துட்டார், கருட ராஜா வந்துட்டார்னு சொல்லி வழிபடக்கூடிய அம்சம்லாம் கூட இன்றளவுக்கும் கூட இருக்கிறது. அப்படி கருடனை வழிபடும் போது நமக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு கிழமையிலையும் கருடன் வழிபடும் போது ஒவ்வொரு முறையாக அது அந்த பலனாக அது சொல்லப்படுகிறது. அப்படி இன்றைய நாளில் வீட்டில் அந்த வழிபாடு பழக்கம் இருக்கக்கூடியவர்கள் அந்த கருட பஞ்சமின்னு சொல்லக்கூடிய விசேஷ வழிபாட்டை, நாகபஞ்சமி வழிபாட்டை செய்யலாம். ஆலயம் சென்று வழிபடக்கூடியவர்கள் சிவாலயம் சென்று வழிபடலாம், அம்மன் கோயில் சென்று வழிபடலாம், புற்று இருக்கக்கூடிய கோயில் சென்று வழிபடலாம், பெருமாள் கோயில் சென்று கருடனை வழிபடலாம். வழிபட்டு நாகதோஷங்கள் பட்சி தோஷங்கள் அனைத்தையும் போக்கிக் கொண்டு நம்ம வந்து மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகத்தையும் கூட இந்த நாளில் பெற முடியும்.